அண்ணே, வீட்டிலேருந்து அப்பா ஃபோன் பண்ணாருண்ணே.
என்ன விஷயம்?
தெரிலண்ணே, வந்தோன்னே உங்களை ஃபோன் பண்ண சொன்னார்.
ஹலோ
அப்பா, நான் கண்ணன் பேசுகிறேன். ஏதோ ஃபோன் பண்ணியிருந்தீங்களாமே?
கண்ணா, நீ உடனே ஆற்றுக்கு புறப்பட்டு வா. உங்கள்கிட்ட முக்கியமான விஷயம் பேசணும்.
இப்போ வந்துடுறேன்ப்பா. ஸ்டாலின், கொஞ்சம் கடையை பார்த்துக்கோ.
ஆ சரிண்ணே.
அப்பா, என்னப்பா வர சொன்னேன்?
ஆமாம், முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட பேசணும், வா. வர வர உன்னை பற்றி வர தகவல் எதுவுமே சரியில்லை.
அப்பா, கடையில் வச்சு எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்லியாச்சு.
மதுரையில் உன் ஃப்ரெண்டு மேரேஜுக்கு அட்டன் பண்ணணும்னு சொல்லிட்டு போனியே, மதுரைக்கு தான் போனியா? சொல்லேன்டா.
இல்லை, கோத்தகிரிக்கு போனேன்.
ம், பார்சாரி தெரியுண்டு.
ஆமாம்
உங்ககிட்ட எத்தனை தடவை படிச்சு படிச்சு சொல்லியிருக்கேன், கண்ணப்ப விஷயத்தில் நீ தலையிட வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன்னு. அதே மாரி ஏன்டா பொய் சொல்லிட்டு போனேன்?
அப்பா, நல்லது நினைச்சு தான்ப்பா நான் பண்ணேன்.
ஆமாம், அக்கறை எனக்கு இல்லாத அக்கறை உனக்கு பெருசாக வந்துருத்தா?
அப்பா, கோர்ட்டில் பார்த்தசாரதி வாக்குமூலம் மட்டும் கொடுத்துருக்கான். இன்னும் குறுக்கு விசாரணைன்னு ஒன்று இருக்கு. அதில் அவன் சொன்னதெல்லாம் பொய்ன்னு அவன் வாயாலேயே வர வைக்கலாம்.
அதுக்குள்ள கோதையோட வாழ்க்கை முடிஞ்சிடும்டா. சம்மந்தி இப்போ தான் ஃபோன் பண்ணி பேசினார். எடப்படுத்த ரங்கநாதன் அவர்கிட்ட போய் இல்லாத முல்லாதையும் சொல்லி தொலைஞ்சிருக்கான். அவர் கோதையை தள்ளி வைக்கிறேன்னு சொல்றாரா?
இந்த ரங்கநாதன் திமிருக்கு ஒரு அளவே இல்லாமல் போச்சு. அவனே.
போடா போ, அவனையும் அடிச்சு கொன்னுடு. உன்னால என் பொண்ணு வாழ்க்கை பாழானது மாதிரி என் தங்க வாழ்க்கையை சீரழிஞ்சு போகட்டும்.
அப்பா, என்ன சொன்ன? உங்க பொண்ணா? அப்பா, கோதை உங்க பொண்ணு மட்டும் இல்ல, எனக்கு தங்க.
அதை நீ மனசுல வச்சு நடக்கிற மாதிரி தெரியல.
அப்பா, ஒரு தடவை தப்பு நடந்து போச்சு, மன்னிச்சுக்கோங்க. நான் நல்லது நினைச்சுதான் பண்ணேன்னு நிரூபிக்கிறதுக்காக என்ன பண்ணணும் சொல்லுங்க.
நீ என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே எனக்கு தெரியாது. போ, சம்பந்தியோட காலில் கையில போய் விழு. கோதைக்கு எந்த சிக்கலும் வரக்கூடாது. வந்தா நான் தாங்க மாட்டேன்.
நான் பாத்துக்கிறேன்ப்பா.
நில்லங்கிய.
நமஸ்காரம்.
என்ன விஷயம்?
நீங்க ரொம்ப கோவமா இருக்கிறதா அப்பா சொன்னார்.
ஓ, அதான் சமாதானம் பண்ண வந்தியாப்பா?
என்ன மாமா வாசல்லே நிற்க வச்சு பேசின்னு இருக்கேளே, உள்ள போய் பேசலாமே.
எங்காத்து மானந்தான் வீதிக்கே வந்துடுத்த, நீ இப்பதானே வாசலுக்கு வந்திருக்க.
ஆரம்பத்துலேருந்து எல்லாமே தப்பு தப்பாக தான் நடந்துட்டுருக்கு. இதுக்கு யார் என்ன பண்ண முடியும்?
ஆமாமா, ஆரம்பத்துல உங்க அப்பா பண்ண தப்பால தானே எல்லாமே நடந்துட்டு இருக்கு.
நான் மாப்பிள்ளை கிட்ட சொன்னேன், அந்த கண்ணப்பனை என் கண்ணில் காட்டுங்கோ காட்டுங்கோன்னு. ஒருவேளை அவனை நான் பார்த்துருந்தா இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கவே நடந்திருக்காது.
வாய மூடு. இதே மாதிரிதான் அன்னைக்கு ஒரு நாள் வந்து பார்த்த சாரதிய பிடிச்சிட்ட மாப்பிளைய வெளியில கொண்டு வந்துடலான்னு பெருசா சவடால் பேசின. இன்னைக்கு என்ன ஆச்சு? உன்னாலதான் என் பிள்ளைக்கு தண்டனை கிடைச்சது.
மாமி, இப்பவும் சொல்றேன், மாப்பிள்ளையை விடுதலை செஞ்சு கொண்டு வர வேண்டியது என்னோட பொறுப்பு.
ம், அந்த கஷ்டமெல்லாம் உனக்கு தேவையில்லை, எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம். ஏன்னா இப்ப அவன் உங்க ஆத்து மாப்பிள்ளை இல்ல, என் புள்ள மட்டும்தான்.
அவர் உங்களோட பையன்தான், ஒத்துக்கிறேன். ஆனா அவரோட பையன் எங்க ஆத்துல இருக்கான், அதுவும் உங்க ரத்தம் தானே. அந்த உறவு இல்லைன்னு ஆயிடுமா?
ஓஹோ, குழந்தைய வச்சுட்டு பிளாக்மெயில் பண்றீங்களா? ராஜா ரிலீஸ் ஆகி வந்தவுடனே உங்க மேல கேஸ் போட்டு அந்த குழந்தைய நாங்க வாங்கிப்போம்.
மாமா, கோதை துடியா துடிச்சுன்னு இருக்கா. இப்படி நீங்க அவளை ஒரே அடியா ஒதுக்குறேன்னு தெரிஞ்சா அவ உடஞ்சு போயிடுவா மாமா.
அவ எங்களை உதறி தள்ளிட்டு போனப்போ கூட அவளை எங்களோட மாட்டு பொண்ணாதான் நாங்க நினைச்சோம். ஆனா இப்போ அந்த நினைப்பு சுத்தமா போயிடுத்து.
பிரச்சனைன்னு வரும்போது கோவம் ஆத்திரம் எல்லாம் வரும். ஆனா அப்போதான் நம்ம அமைதியா இருக்கணும். ஏன்னா இப்போ நம்ம பேசுற வார்த்தைகள் நாளைக்கு இந்த பிரச்சனை முடிஞ்சு நம்ம எல்லாம் ஒன்று சேர நேரத்தில் தடையா வந்து நிற்கக்கூடாது இல்லையா?
அதான் நாங்க உறவே வேண்டான்னு முடிவு பண்ணியாச்சே.
உங்களோட சம்பந்தம் வச்சுண்டு ஏதாவது சந்தோஷத்தை அனுபவிச்சோமா? உன் நெஞ்சில கைய வச்சு சொல்லு. எங்க அத்து பொண்ணுக்கு அவசர அவசரமா ஒரு உருப்படாத பையனோட கல்யாணம் நடந்தது. அவனால என் பையனுக்கு வேலை போயிடுத்து. உன் தங்க அவனை கருவேப்பில மாதிரி தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டா. இப்போ என் புள்ள ஜெயில்ல இருக்கான்.
கண்ணா, என்னடா நம்ம நகையெல்லாம் வாங்கி வச்சுண்டு உறவெல்லாம் விட்டு போச்சுன்னு சொல்றாரே, ஒட்டுமொத்தமா நமக்கு நாமத்தை போட்டுருவாளோன்னு நினைக்கிறியா? கவலையே படாத, ரெண்டு நாள்ல நகை உங்க வீடு வந்து சேரும். அதுக்கு ஏற்பாடெல்லாம் பண்ணியாச்சு.
இதுக்கு காலம்தான் பதில் சொல்லணும். நான் இப்போ போகிறேன், ஆனால் மறுபடியும் வருவேன். எனக்கு நம்பிக்கை இருக்கு மாமா, கோதையும் குழந்தையும் நீங்கள் ஏற்று போயிடுன்னு. ஏன்னா யாரோட மனசும் புண்படுற மாதிரி உங்களால் கண்டிப்பாக நடந்துக்க முடியாது.
கண்ணா, ஜெயில்ல போயி என் புள்ளைய பார்த்து பேசி வசியம் பண்ணி அவன் மனச மாத்திடலான்னு மட்டும் நினைக்காத.
என்ன அப்படி பாக்குற? இப்படி தனியா பேசி மயக்கித்தானே உன் தங்கையும் தாத்துக்கு வந்தா?
போகிறோம் மாமா, போகிறோம். வார்த்தையால் கொள்ளாதே. நான் வரேன்.
கண்ணா, சம்பந்தியை பார்த்துட்டியா? என்னடா சொன்னார்? என்னாச்சுரா?
அப்பா, அவரை போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவர் நம்ம மேலே எவ்வளோ கோபமாக இருக்காருன்னு தெரிஞ்சுது.
என்னதான் சொல்றார்?
அப்பா, அதை கேட்டு என் மனசை சங்கடப்படுத்தாதீங்கப்பா.
பரவாயில்ல சொல்லு.
உள்ள கூட கூப்பிடல, வாசல்லே நிற்க வச்சு பேசினார்.
என்கிட்டயே எடுத்தறிஞ்சு பேசினவர் தான். உங்ககிட்ட மட்டும் இதமாவா பேசியிருக்க போறார்? சொல்லு.
மாப்பிள்ளையை ஜெயிலேருந்து ரிலீஸ் பண்ணி கொண்டு வரதில் நான் ரொம்ப தீவிரமாக இருக்கேன்னு சொன்னேன். ஆனால் அவர் அதை நம்பவே இல்லை. அந்த அளவுக்கு அந்த ரங்கநாதன் அவரை பிரெயின் வாஷ் பண்ணியிருக்கான். ராஜா இனிமே உங்கள் மாப்பிள்ளை இல்லை, என் பையன் மட்டும்தான் சொல்கிறார். எங்கள் பையனை எப்படி ஜெயிலேருந்து கொண்டு வரணும்னு எங்களுக்கு தெரியும், இனிமேல் உங்களை நம்பி பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டார்ப்பா. அது மட்டும் இல்லை, ராஜா ஜெயிலேருந்து வந்ததுக்கப்புறம் உங்கள் பொண்ணை ஏற்றுக்க மாட்டான், அப்படி அவன் ஏத்துண்டா அவனோட நாங்கள் தங்க மாட்டோன்ற அளவு பேசுகிறார்ப்பா.
நான் பயந்த மாதிரியே ஆயிடுத்தடா கண்ணா. கேட்பார் பேச்சை கேட்டுக்கிண்டு சம்மந்தி இப்படி மாறிட்டாரே. கண்ணா, அவர் என்கிட்ட ஃபோனில் பேசும்போது என் பையன் புரோக்கர் வேலை பார்க்கறது உங்க ஆத்துல பிடிக்கல, அவ தான் யாரோ சதி பண்ணி ஜெயிலில் போட்டாங்கிற மாதிரி பேசினாரா. என் நெஞ்சே வெடிச்சிடும் போல ஆயிடுத்துடா. நம்ம யாருக்கு என்ன துரோகண்டா செஞ்சோம்? கடங்கார ரங்கநாதன் நம்ம குடும்பத்தை சீரழிக்கணும்னே கங்கணம் கட்டின்னு இருக்கானேடா. பேரம் பிறந்த சந்தோஷத்தையே நான் இன்னும் முழுசா அனுபவிக்கல. அதுக்குள்ள மாட்டு பொண்ணை தள்ளி வைக்கிற அளவுக்கு சம்பந்தி மாறிட்டாரே. இந்த கொடுமையை எங்கடா போய் சொல்றது?
யாரு யார தள்ளி வைக்கிறது?
குழந்தை எப்படிமா? அப்பா, அப்பா, என் ஆத்துக்காரர் எங்க போயிருக்கிறதா சொன்னேன்? என் ஆத்துக்காரர் வேலை விஷயமா வெளியூர் போயிருக்காருல்ல? ஏமா ஹாஸ்பிட்டலுக்கு என் ஆத்துக்காரர் வந்து என்னையும் என் குழந்தைய பார்த்துட்டு போனாராமா?
கோத,
ஏன் ஆர்த்தி, உங்க அண்ணா நைட்டு பத்தரை மணிக்கு ஃபோன் பண்ணாரு. நீ என் தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ண வேணாமேன்னு என்னை எழுப்பல இல்ல? என்னன்னா மாப்பிள்ள அடிக்கடி ஃபோன் பண்ணி என்னையும் என் குழந்தைய பத்தி விசாரிக்கிறாரா?
கோத, அது வந்து
போதும் போதும், இதுக்கு மேல என்ன முட்டாளாக்க பாக்காதீங்க. ஃபோர்ஜரி கேஸ்ல மாட்டிண்டு அந்த மனுஷன் உள்ள இருக்காரு. ஆனா நீங்க எல்லாரும் மாத்தி மாத்தி போய் சொல்லி என்னை ஏமாத்திட்டீங்கல்ல. ஆரம்பத்திலேயே சொன்னேனேப்பா, இந்த பாழ போன தொழில் இதெல்லாம் விட்டுருங்கோன்னு. கேட்டாரா? இப்ப பாத்தியாமா, ஜெயில் வரைக்கும் கொண்டு போய் விட்டுருக்கு.
எதுக்குமா இந்த கேவலம்? நம்மாத்து மானம் அந்த தொழிலால போயிட போறதுன்னு அது ஆத்த விட்டு வந்தவனா. ஆனா இப்ப திருட்டு பட்டத்தோட தானே அலைய போறாரு. தேவையாப்பா இதெல்லாம்? தேவையாப்பா இதெல்லாம் நமக்கு?
கோத, முழுசா என்ன நடந்ததுன்னு உனக்கு தெரியாது.
ஆமா, நீ என்ன அடக்கிறதுல குறியாரு. நான் சொல்லும் போதெல்லாம் அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசி பேசி வீம்பானியே, இப்ப என்ன ஆச்சு பாத்தியா?
கோதை, கொஞ்சம் பொறுமையா இருமா. மாப்பிள்ளை பேர்ல எந்த தப்பும் இல்லை. கூடிய சீக்கிரமே அவர் நிரபராதின்னு சொல்லி வெளியில கொண்டுருவோம்.
அவர் வெளியே அழிச்சுட்டு வந்து என்னப்பா பண்ண போறேன்? என்ன பண்ண போறேன்? அதான் அவர் என்னோட சேர்ந்து வாழ போறது இல்லைன்னு என் மாமனாரும் மாமியாரும் தனியா அவர் தானே வாசிட்டு இருக்காளாமே. எல்லாரும் சேர்ந்து என்ன வாழ வெட்டி ஆக்கிட்டே இல்ல. நல்லா இருங்கோ, ரொம்ப நல்லா இருங்கோ.
கோத, கோத, அழாத கோத.
என்னன்னா நம்மளெல்லாம் பைத்தியக்காரங்கன்னு நினைச்சிட்டாரா சம்மந்தி? யாரு யார தள்ளி வைக்கிறது? தப்பு பண்ணினது அவர் பையன், தண்டனை அனுபவிக்கிறது நம்ம பொண்ணா? ஏண்டா கண்ணா, அந்த மனுஷன் கோவமா பேசினாருன்னு இங்க வந்து சொல்லிட்டு இருக்கியே, நாக்க புடுங்கிக்கிற மாதிரி நாலு வார்த்தை கேட்டுட்டு வரப்படாதா?
அம்மா, மாமாவோட கோவம் பொய் கோவமா, ரெண்டு நாளைக்கு மேல இருக்காது. அப்புறமா போய் பே
நிறுத்துடா. கோவம் வந்தா என்ன வேணாலும் பேசிடுறதா? அந்த குடும்பத்துக்கே இவ்வளவு வீம்புன்னா நமக்கு எவ்வளவு இருக்கணும். நாம ஒண்ணு சளைச்சவா இல்ல. நம்ம குடும்பி அவங்க கிட்ட இருந்தா அவங்க குடும்பி நம்ம கிட்ட இருக்கு. இங்க சொடுக்கினா அங்க வலிக்கும்.
பத்மஜா, இப்ப நீ என்ன பண்ண போற?
பேசாம இருங்கோ. போடி, போய் உன் துணிமணி எல்லாம் எடுத்துட்டு வா.
பது,
சும்மா இருங்கோ. அவ வாயால பேசினா நாம செய்கையில காட்டுவோங்கிற பயம் அவளுக்கு இருக்கணும். போடி, எடுத்துட்டு வா.
ஆர்த்தி நில்லுமா. அம்மா, இந்த மாதிரி நெருக்கடியான நேரத்துல நீ கோவமா எடுத்தது இந்த முடிவும் சரியா வந்ததில்ல. ஆர்த்தி அப்பாவேமா, அவ பெரியப்பா பண்ண தப்புக்கு இவன் என்ன பண்ணுவான்? பாவமா அவ. ஆர்த்தி, நீ இங்கே இருமா.
ஆமாண்டா, பேச வேண்டிய நேரத்துல நீ உங்க அப்பாவும் பேசல, முடிவெடுக்க வேண்டிய நேரத்துல நீ உங்க அப்பாவும் முடிவெடுக்கல. அதனாலதான் நான் இந்த நேரத்துல பேச வேண்டியிருக்கு. போடி, போய் எடுத்துட்டு வா.
ஆர்த்தி நில்லுமா. அம்மா, குழந்தை பிறந்த இந்த நேரத்துல குடும்பம் பிரியறது அபசகுனம்மா.
கண்ணா, உனக்கு ஒண்ணும் தெரியாது, நீ பேசாம இரு. ஏண்டி நின்னுட்டு இருக்க? போடி.
ஆர்த்தி நில்லுமா. பத்மஜா, பதரணக்காரிய சிதறும் வாங்க. கோபத்துக்கு கோபம் சரியான பதில் இல்லம்மா. இப்ப நீ எடுக்கிற முடிவு பிரச்சனை இன்னும் பெருசாக்கும். என் பேச்ச கேளுமா, அந்த குழந்தைய அனுப்பாதம்மா.
எனக்கு யாரும் புத்தி சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. இந்த குடும்பத்துக்கு எது நல்லது கெட்டதுன்னு எனக்கு தெரியும். ஏண்டி நின்னுட்டு இருக்க? போடி.
இந்த ஆத்துல வயசுல மூத்தவன் தான், என் பேச்ச கேட்க மாட்டியா?
இந்த விஷயத்துல உங்க பேச்ச நான் கேட்கணும்னு நீங்க எதிர்பார்த்தேன்னா கோதைக்கு நான் துரோகம் பண்ண மாதிரி ஆகும். பரவாயில்லையா?